Hi friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன நாள்னு பார்த்தீங்கன்னா ஆடி ஒன்று, ஆடி பட்டம் தேடி விதை அப்படின்னுவாங்க இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி நம்ம இன்றைக்கி கொஞ்சம் செடி நல்லான் இருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பேசில் பிளான்ட் வந்து கொஞ்சம் ஒன்று வந்து எடுத்துருக்கிறேன். நம்ம தொட்டியில் வளர்த்தது தான். இப்போ குட்டி அதை எடுத்திருக்கேன். பல்லுக்குச்சி செடி வந்து ரெண்டு வேரோடையும் ஒன்று வேர் இல்லாமல் வந்துடுச்சு. சரி நட்டு பார்ப்போம் வருதான்னுட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு. அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா கருந்துளசி, இது வந்து விதை மட்டும் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இங்கே வந்து ஆடி இதுக்காக மழை பெஞ்சிட்ருக்கு. மழை சீசன் ஆரம்பிச்சுக்கிறதுனால தூறல் எப்பயுமே தூவிக்கிட்டே இருக்கிறதுனால இது கொஞ்சம் நனைஞ்சிருச்சு. ஸோ அதை காய வச்சுட்டு பொறுமையாக நட்டுக்கலாம். இரண்டு பிரண்டை எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஒன்று வந்து கொழுந்து வந்ததையும் இன்னொன்று ஒன்றுமே வராதையும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ அப்புறம் வேறு இதில் பாருங்கள், வேர் இருக்குது, வேர் இல்லை, இதுலேயும் வேர் இருக்குது. இப்படிலாம் நட்டால் வருமா அப்படின்னு பார்க்குறதுக்காக இது எடுத்துகிட்டு வந்து நட்டுருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முடக்கத்தான். சின்னதாக தேடி பார்த்தேன், ஸோ கிடைக்கல, கொஞ்சம் பெருசாக இருந்து எடுத்துகிட்டு வந்துட்டு பரவாயில்லன்னு. இந்த இடத்துல தான் நம்ம நட போகிறோம். இது ஏற்கனவே கால் இழுத்து வச்சாச்சு. ஸோ கொத்தி மட்டும் விட்டேன் மண் லூஸ் பண்ணுறதுக்காக. இது பார்த்திங்கன்னா கிராமத்து மல்பெரின்னு சொல்லலாம். மல்பெரி மாதிரியே தான் இருக்கும்னு அவங்கள்ட்ட ஆல்ரெடி காமிச்சிருக்கேன், உன்னிப்பழம்னு சொல்லி, அதுதான் இது. ஸோ இது வந்து அடியில் வந்து மல்ச் போட்டு வச்சுருக்கோம். மல்ச் போட்டு கவர் பண்ணாக்கா அது அடியில் வந்து புல் முளையாமல் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அது பக்கத்தில் தான் இப்போ வந்து பல்லுக்குச்சி வந்து நட போகிறோம். இந்தாண்ட ஓரம் வந்து குச்சி வந்து அடுக்கி வச்சுருக்கோம். ஸோ அதை வந்து எதுவும் வந்து எதுவும் பண்ணாமல் இருக்கிறதுக்காக இந்தாண்ட ஓரமாக நட்டலான்னு இது நட்டாச்சு. இது பக்கத்தில் ஒரு கால் விட்டுட்டு இங்கே வந்து நடலாம். ஆல்ரெடி நம்ம கொத்தி கால் எடுத்து வச்சுருக்கிறதுனால அப்படியே கையாலே தோண்டி அதுக்கு எவ்வளோ சைஸ் பள்ளம் வேணுமோ அதை மட்டும் தோண்டிக்கிட்டு அப்படியே நம்ம வச்சு நட்டுடலாம். அவ்வளோதான். கொஞ்சம் வந்து ப்ரெஷ் பண்ணுங்க. ப்ரெஸ் பண்ணால் தான் அது வந்து டக்குன்னு வேர் எடுத்துகிட்டு வராமல் இருக்கும். இது வந்து நம்ம புதார் மாதிரி நல்லா பெருசாக வளரும். அந்த மாதிரி வளராமல் மாடி தோட்டத்துலேயோ இல்லை க்ரோ பேக்லேயோ வச்சு வளர்க்கலாமா அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணலாங்கிறதுக்காக ஸோ நான் இதை பக்கத்து பக்கத்துலேயே நடுறேன். குட்டியாக கட் பண்ணி கட் பண்ணி வளருதா அப்படிங்கிறத பார்க்குறதுக்காக. இது வந்து வேர் நீட்டாக இருந்தாலும் நம்ம அவ்வளோ நீட்டுக்கு தோண்ட தேவையில்ல, வளைச்சி வச்சிட்டோனாக்கா அது ப்ராப்பராக போய்க்கும் அதுவே. இப்போ வந்து மூணுமே நட்டாச்சு. வீடியோ கொஞ்சம் கிளாரிட்டியாக இல்லை, சாரி. அப்புறம் இங்கே வந்து அந்த பக்கம் நட்டதுக்கு இந்தாண்ட சைடில் வந்து ஃப்ரண்ட்லேயே ஃப்ரண்ட் நமக்கு வந்து ஃப்ரண்ட்லேயே வந்துட்டு பேசில் பிளான்ட் நடுறேன்.
இது நட்டாச்சு. இப்போ அப்படியே இதுக்கு பக்கத்துலேயே வந்துட்டு முடக்கத்தானும் நடலான்னு இருக்கேன். இது வந்து ஒரு நீட்டாக ஒரு பள்ளம் மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் எவ்வளோ நீட்டு வேர் போதோ அவ்வளோ தூரம் வச்சுட்டு அப்படியே மண் போட்டு மூடிட வேண்டியது தான். அப்புறம் இங்கே வேலை செஞ்சிட்ருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு மண்புழு, நிறைய மண்புழு தெம்பிட்டுச்சு. ஸோ காட்டலாமே சொல்லிட்டு பார்க்கும்போது ஒன்று ஒன்று குட்டியாக தான் இப்போ தெம்பிட்டுது பாருங்கள். இதுதான் மண்புழு. நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். புழு மாதிரி தான் இருக்கும். ஸோ பாருங்கள், குட்டியாக தான் வந்து தெரிஞ்சுது. நான் கொத்தும் போது பெருசாக தெம்பிட்டுது, ஆனால் அதை எடுக்க முடியல. இப்போ இது வந்து ஒரு கிராஸாக பள்ளம் தோண்டி அதில் வந்து பிரண்டையை சொருவி நம்ம நட்டுடலாம். அப்படியே போட்டு மண்ணை இணைச்சி நல்லா அழுத்தம் கொடுத்துருங்க, இல்லைன்னா டக்குன்னு எடுத்துகிட்டு வந்துடும். இப்படி நட்டால் வருமானு கேட்டால் கண்டிப்பாக வரும். இப்படியும் நடலாம், இல்லைன்னா ஃபுல்லுமே படுக்க வச்சு நடலாம். இது வந்து நான் கொழுந்தோடு எடுத்துகிட்டு வந்ததால் அப்படி நடலை. இன்னொருடைய இன்னொரு பிரண்டை எடுத்துகிட்டு வந்தோம் இல்லைங்களா, அது வந்து படுக்க வச்சு தான் முளைய போட முடியும். ஸோ நல்லா நட்டாச்சு. இப்போ இதுக்கு வந்து ஒரு குச்சி கட்டிட்டாக்க இது கரெக்டாக நின்றுக்கும். இதை நாங்கள் ஹார்வெஸ்ட் பண்ணும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து பிரண்டைக்குமே வந்து கயிறு கட்டி வச்சாச்சு. ஒரு குச்சியில் சும்மா க்ரிப்காக கட்டியிருக்கோம். அதுதான் இதுலேருந்து துளிர்லாம் வரும். அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டாட்டா.